நாடாளுமன்ற வேட்பாளர்களை முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ள நிலையில் பெரும்பாலான வேட்பாளர்கள் அரசியல் வாரிசுகள் என்பதால் பத்திரிகையாளர் மணி கடுமையாக விமர்சித்து பேசியுள்ளார். குறிப்பாக பல திமுக எம்பிக்கள் மீது மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். இந்த லட்சணத்தில் சென்னையில் அறிவித்துள்ள மூன்று வேட்பாளர்களுமே அரசியல் வாரிசுகள் தான். அமைச்சர் கே என் நேரு, அமைச்சர் துரைமுருகன், எம்பி டி ஆர் பாலு போன்றவர்களை மீறி ஸ்டாலினால் எதுவுமே செய்ய முடியாது என்பதால் தான் அமைச்சர் கே என் நேருவின் மகனுக்கு எம்பி சீட் வழங்கப்பட்டுள்ளதாகவும், அதிமுகவை பொறுத்தவரை ஜெயலலிதா காலத்திலிருந்தே அடிமட்ட தொண்டனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் குறுநில மன்னர்களால் நிரம்பி வழியும் கட்சி திமுக என்றும், குறிப்பாக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அமைச்சர் துரைமுருகன் எம்எல்ஏவாகவும் அமைச்சராகவும் இருக்கிறார் என்றால் இதில் என்ன ஜனநாயகம் இருக்கிறது என விமர்சித்து பேசியுள்ளார்.
வந்து ஃபிக்ஸட், திமுகல ஃபிக்ஸட். இது குறுநில மன்னர்களால் நிரம்பி வழியக்கூடிய கட்சி திமுக. எப்படிங்க அது? ஒருத்தன் ஐம்பது வருஷமா எம்எல்ஏவா இருப்பான், அவன் புள்ள மந்திரினா என்னங்க ஜனநாயகம்?
மேலும் அரசியலுக்கே வராத உதயநிதியின் மகன் இன்பநிதி அமைச்சரவையிலும் தான் அமைச்சராக இருப்பேன் என அமைச்சர் துரைமுருகன் கூறுவதை கேட்டு மக்களை காரி துப்புவதாகவும், வாரிசு அரசியல் செய்வது மட்டுமில்லாமல் ஆண்மையிற்கு புள்ள பெத்துகிறோம் என அமைச்சர் துரைமுருகன் கீழ்த்தரமாக பேசும் அளவுக்கு திமுகவில் வாரிசு அரசியல் தலை தூக்கிவிட்டதாகவும், வேங்கைவயல் போன்ற சம்பவங்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு தான் அசிங்கம். ஆனால் எதை பற்றியும் கவலை இல்லாமல் திராவிட மாடல் ஆட்சி என ஸ்டாலின் பெருமை பீற்றிக் கொள்வதால் தான் திமுக ஆட்சியை மக்களை புறக்கணித்து வருவதாக பத்திரிகையாளர் மணி விமர்சித்து பேசியதும் கவனிக்கத்தக்கது.